நண்பர்கள் வணக்கம். இனிமே வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஆறு மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். ஆறு மாடுகளுமே சினை மாடுகளாக ஒரே இடத்துலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப குறைந்த விலை தான் வந்து இப்போ சொல்லியிருக்காங்க. வீடியோவை முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இந்த மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸ் மாடுங்க. ஜெர்சி கிராஸில் ஒரு பக்காவான குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா நாலு பல் போட்டிருக்குதுங்க. நாலு பல் தலையத்துக்கு நல்ல நீட்டு போக்கில் ஒரு வாட்சாட்டமான மாடுங்க. தலையத்து நாலு பல்லுங்க. வயலில் குறைஞ்ச ஒரு பத்து ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். நல்ல நீரேத்தத்தில் இருக்குங்க. மாடு நல்ல வளர்ப்புல இருந்திருக்குது. நல்ல மூலச்சரமான மாடும் கூடங்க. கொம்பு டைப் மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட அதிகபட்சம் ஒரு பத்து நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. இப்போவே நல்லா மடி எடுத்துருக்குது. இன்னும் தோல் லூஸ்லாம் ஃபுல்லாக இருக்குது. இன்னும் நல்லாவே மடி எடுக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. காம்போலெல்லாம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தலையத்தில் ஒரு நாளைக்கு ஒரு ஏழு ஆறு பதிமூணு லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் கேரண்டியாக கறக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடுமே அந்த தரத்தில் தாங்க இருக்குது. ஒரு பன்னெண்டு பதிமூணு லிட்டர் கறவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தலையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கலாங்க. அந்தளவுக்கு மாடு தரத்தில் இருக்குதுங்க. தலையீத்து மாடுகளை பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு ஒரு கறவைத்திறன் சொல்கிறோம். அதுலேருந்து கொஞ்சம் என்ன பண்ண வந்து பார்த்தீங்கன்னா கறக்கலாங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பன்னெண்டு பதிமூணு லிட்டர் கறவைத்திறன் கேரண்டியாக கறக்கூடிய மாடு. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தேவையானதுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் நாற்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சுத்த சவலையில் ஒரு மாடு வேணும், நல்ல மூலட்சணமான மாடாக தலையத்தில் வேணும், ஒரு தலையத்தில் ஒரு பன்னெண்டு பதிமூணு லிட்டர் கறவைத்திறன் எதிர்பார்க்குற மாதிரி இருக்கணும், நல்ல மடிசெட்டில் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி ப்ளஸ் ஹெச்எஃப் கிராஸில் செம்பூத்து காரி சட்டையில் நல்ல மூலட்சணமான மாடுங்க. ஒரு அழகான மாடு அப்படின்னே சொல்லாங்க. நெத்தி வேலையில் ஒரு கொம்பு டைப் மாடு. மாட்டோட பல் வந்து பண்ணால் ரெண்டே பல் தாங்க போட்டிருக்குது. ரெண்டு பல்லு தலையீத்து மாடுங்க. நல்ல சைஸ் இருக்குதுங்க. நல்ல எலும்புகானம் இருக்குது. இன்னும் பல்லு சேரும்போது நல்ல பெருவெட்டு மாடாக வரும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மடிலாம் ஃபுல்லாக எடுத்துருக்குதுங்க. நல்ல ஒரு ஈத்து மாடு எந்த மாதிரி மடி எடுக்குமோ அந்த அளவுக்கு வந்து பண்ணால் தலையீத்துல நல்லா மடி எடுத்திருக்கு. இன்னும் தோல் ஊஸ்லாம் ஃபுல்லாக இருந்தாலும் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்திலே வந்து பண்ணால் நல்ல ஒரு கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. நல்ல ஒரு கறவை வர்க்கமான மாடும் கூடங்க. சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு பத்து நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ நல்லா மடி இருக்குது. இன்னும் பத்து நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாடுமே ஒரு ஏழு ஆறு பதிமூணு லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் கேரண்டியாக எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு பன்னெண்டு பதிமூணு லிட்டர் வரைக்கும் வந்து போனால் கறவைத்திறன் கேரண்டியாக எதிர்பார்க்கலாங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம் தான். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க.
விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. செம்புத்து காரி சட்டியில் நல்ல ஒரு முகலட்சணமான மாடாக வேணும், தலையத்தில் வேணும், நல்ல ஒரு கலர்ஃபுல்லான மாடாக வேணும், தலையத்தில் ஒரு பன்னெண்டு பதிமூணு லிட்டர் கறவைத்திறன் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. தேவையான மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. சுத்த சவலையில் நல்லா பக்காவான தரத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. நல்லா குட்டை மூஞ்சில் ஒரு அழகான மாடும் கூடங்க. பல் வந்து இன்னும் பல்லே போட கிடையாதுங்க. இன்னும் பல்லே போடாமல் ஒரு ஈத்து மாடு என்ன சைஸில் இருக்குமோ அந்த சைஸில் நல்ல எலும்புகனாக ஒரு வாட்சாட்டமான மாடும் கூடங்க. தலையத்தில் நல்ல ஒரு பக்காவான குவாலிட்டியில் ஒரு ஜெர்சி கிராஸ் மாடு வாங்கி வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாங்க. பல் போட கிடையாதுங்க. தலையீத்து வாயில் குறைஞ்ச ஒரு பத்து ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அதிகபட்சம் இன்னும் ஒரு இருபது நாட்களுக்கு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மாடு கன்று ஈனுங்க. இப்போ தான் மடி எடுக்கவே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுதுங்க. கண்ணு போகிற டைமில் நல்லாவே மடி எடுக்கும். நீங்கள் வாங்கிட்டு போகிறத விட வந்து பார்த்தீங்கன்னா லாபத்துக்கு கடலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாடு நல்ல தரத்தில் இருக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்எஃப் கிராஸ் மாடுங்க. மொட்டை மாடுங்க. நல்ல முகலட்சணமான மாடு. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு ஐந்து நாட்கள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. நான்குலேருந்து ஐந்து நாட்களுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மாடு அதிகபட்சம் கன்றுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா நாலு பல் போட்டிருக்குது. நாலு பல்லு தலைச்சம் கிடையாதுங்க. வாங்கிட்டால் குறைஞ்ச ஒரு அஞ்சாறு ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறைந்த விலை தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் ஒரு ஒன்பதுலேருந்து பத்து லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் கேரண்டியாக வந்து பார்த்தீங்கன்னா கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. நல்லா ஃபுல்லாக மடி எடுத்துருக்குதுங்க. இன்னும் தோல் நல்லாவே இருக்குது. இன்னும் ஒரு அஞ்சு நாள் ஆகுன்ற பட்சத்தில் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பத்து லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஹெச்எஃப் கிராஸில் ஒரு போடி மாடு வேணும், கண்ணு போகிற தக்கன வேணும், வாங்கிட்டாலும் ஒரு ஒன்பதுலேருந்து பத்து லிட்டர் கறவைத்திறன் கேரண்டியாக வேணும், நல்ல மூலச்சரமான மாடாக வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி எட்டாயிரம் மட்டுமே சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இதிலிருந்து விலையை அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்எஃப்ல நல்ல ரகத்தில் இருக்கக்கூடிய கிடையாதுங்க. நல்ல ப்ரீடில் இருக்குது. பல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே பல் தாங்க போட்டிருக்குது. ரெண்டு பல்லு தலையீத்து மாடு. ரொம்ப ரொம்ப குறைந்த விலை தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. நல்ல சைஸில் இருக்குதுங்க. பல்லு ரெண்டு பல்லு தலையீத்துங்க. வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு அஞ்சாறு இதுக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். சுழி சுத்தமான மாடு, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க.
ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் இருக்குதுங்க. இப்போ தான் மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதனால் பதினஞ்சுலேருந்து இருபது நாள் ஆகுன்ற பட்சத்தில் ஃபுல்லாக மடி எடுக்கும். தலையீத்திலே நல்ல ஒரு கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கக்கூடிய மாடு தாங்க. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் ஒரு அஞ்சு நாலு ஒன்பது லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தரத்தாங்க இருக்குது. தலையீத்து மாடில் பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. நம்ம சொல்கிற கறவையிலேருந்து கொஞ்சம் என்ன பண்ணால் வந்து பார்த்திங்கன்னா கறக்கலாங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு அஞ்சு நாலு ஒன்பது லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கறவைத்திறன் எதிர்பார்க்கலாங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவா மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு அனுப்புனுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹெச்எஃப்ல ஒரு பெரிய மாடுங்க. நல்ல ப்ரீடில் நல்ல மூலட்சணத்தில் இருக்கக்கூடிய மாடு. நல்ல கலர்ஃபுல்லான மாடும் கூடங்க. பல்லு கடைப்பல் முளைப்பு, ஈத்து மூன்றாவது ஈத்து மாடுங்க. போட போகிற கன்று மூன்றாவது கன்று. வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு அஞ்சு ஆறு ஈத்து வந்து தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். ஒரு அதிக கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா கறக்கக்கூடிய மாடுங்க. விலையும் வந்து குறைவான விலை தான் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. ஈத்து மாடுனால வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா மடி எடுத்துருங்க. இப்போ தான் நல்லா மடி எடுக்குது. கண்ணு போட்ட டைமில் ஃபுல்லாக மடி எடுக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்கள் வாங்கிட்டு போகிற விலையோட நல்ல லாபத்துக்கு கடவுளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாடு நல்லா தரத்தில் நல்ல ஒரு ஆள் உயரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாடு இருக்குதுங்க. கடைப்பல் முளைப்புங்க. ஈத்து மூன்றாவது ஈத்து மாடு, சுழி சுத்தமான மாடுங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் இரண்டாவது ஈத்துல ஒரு நாளைக்கு பதினாறு பதினேழு வரைக்கும் கறவை கறந்துருக்குது. இந்த ஈத்துலையும் தாராளமாக அதே கறவை திறனை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு பதினஞ்சு பதினாறு லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறக்கூடிய அளவுக்கு மாடு தரத்தில் இருக்குதுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தண்ணி வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் அறுபத்தி ஐந்தாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு அனுப்புனுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. இந்த ஆறு மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் இந்த ஆறு மாடுகளும் விற்பனைக்கு இருக்குது. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்க அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும் பாலாகட்டும் விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர்னு சொல்லுவாங்க. நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.